Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று ஏசாயா அறுபது பதினைந்திலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். நீ இதுவரைக்கும் எப்படி இருந்த? நெகிழப்பட்டிருந்த, உன்னை கைவிட கைவிடப்பட்டிருந்த, நீ பலவீனமாய் இருந்த, நீ சுகவீனமாய் இருந்த, எழும்ப முடியல, படுத்த படுக்கையா இருக்கிற, வியாதியின் மேல் கிடக்கிற உன்னை கண்டு அவன் எப்பொழுது சாவான், அவன் பெயர் எப்பொழுது அழியும் என்று சொல்லி நம்முடைய ஜனங்கள் காத்திருந்தார்கள். ஆனால் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார் இந்த காலை வேளையிலே, நீ எழும்பி பிரகாசி, நீ எழும்பு, உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள். சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், நீ எழும்பி பிரகாசி, கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ண போகிறார். நீ எழும்பி பிரகாசி என்று சொல்லி கர்த்தர் மீண்டும் மீண்டுமாய் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ எழும்பும் போது ஜாதிகள் உன்னிடத்திலே திரும்புவார்கள், ராஜாக்கள் உன்னிடத்திலே திரும்புவார்கள், பலவிதமான மகிமையுள்ள ஸ்தானாதிபதிகள் உன்னிடத்திலே திரும்புவார்கள். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். ஏன் இன்னும் போய் கைமுடக்கி படுத்துக் கொண்டிருக்கிறாய்? ஏன் இன்னும் பலவீனத்திலே சுகவீனத்திலே சிக்கி தவிழ்க்கிறாய்? கர்த்தரை நோக்கி பாரு, மகிமையாய் மண்டியிட்டு கர்த்தாவே என்னை சந்தியும் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே போராடு. உன்னுடைய போராட்டம் ஒரு பலமான வெற்றியை கொடுக்கும். யாக்கோபு போராடலையா? யாக்கோபுடைய போராட்டம் ஒரு மனிதனோடு போராடுகிறது போல அவன் தேவனோடு போராடினான், வெற்றி பெற்றான் என்று பார்க்கிறோம். நீயும் போராடு, நீயும் போராடு, உன்னுடைய வல்லமை எல்லாவற்றையும் மீண்டுமாய் தரித்துக்கொள். கர்த்தர் உன்னோடு இருப்பார். கர்த்தர் உன்னை தலைமுறை தலைமுறையாக உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். உன்னோட போகாது. உன்னுடைய தலைமுறை தோறும் தேவனுடைய நாமத்தை கனம் பண்ணும்படி, ஆசீர்வாதத்தை மகிமையை வைக்கும்படி உன்னை நித்திய மாட்சிமையாக உயர்த்த போகிறார். என்னால என்ன முடியும்? வயதாகிவிட்டதே, பலவீனமாகிவிட்டதே, படுத்த படுக்கையாக கிடக்கிறனே, என்னை யாரும் கண்டுகொள்ளவில்லையே, பெரிய ஆதங்கத்துக்குள்ளே கிடக்கிறோம். அவர் நடத்துவார். ஆபிரகாம நூறு வயதுல நடத்தலையா? சாராள இந்த நாட்கள்ல நூறு வயதுல பிள்ளைத்தாட்சியாக்கி கர்த்தர் ஆசீர்வதிக்கலையா? எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு கிடக்கும் போது கர்த்தர் அவனை எழுப்பி விடவில்லையா? எல்லாம் வயதானவர்கள் தான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்க வயதானவர்களா இருக்கலாம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு வாலிபராக கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் முடங்கி கிடக்கிறீர்கள், ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறீர்கள். தேவனுடைய வல்லமை உங்களை இந்த நாட்களை கடந்து போகிறது. வேதம் சொல்லுகிறது, நான் உன் அருகே கடந்து போன போது ரத்தத்தில் கிடக்கிற உன்னை கண்டு உன் ரத்தத்திலிருந்து உன்னை எடுத்து பிழைத்திரு என்று சொன்னேன் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, கர்த்தர் இந்த நாட்களில் உங்களோடு கூட இடைபடுகிறார். நீங்க தான் நீங்க தான் கர்த்தர் உங்களை தான் சொல்லுகிறார்.
கவலைப்படுறீங்களா? எனக்காகவா இந்த வார்த்தை வந்திருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்க பாவங்களை அறிக்கையிட வேண்டியது. உங்க பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரிடத்திலே மனம் திரும்புங்கள். எவ்வளவு பெரிய பாவமாய் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு பெரிய அக்கிரமமாய் இருந்தாலும் பரவாயில்ல, உங்க உண்மையான உங்க உருவம் கர்த்தருக்கு இன்னதென்று தெரியும். உங்க இருதயம் தெரியும். உங்க சிந்தையில என்ன உருவாகிறது எல்லாம் தெரியும். நீங்க யாருன்னு கூட தெரியும். அவர் என்ன அப்படிப்பட்ட சாதாரணமான தேவனா? நீங்க யாருன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கே ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்க போகிறார். ஓகேவா? நம்ம ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தம் உள்ள நல்ல ஆண்டவரே, இது இந்த காலை வேளையிலே என் அன்பு தேவனே, உம்முடைய பாதத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன். என் பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் இதோ உம்முடைய சமூகத்திலே ஊற்றுகிறேன். தாவீதை போல என்னை சுத்திகரித்து விடும். என்னை உம்முடைய அபிஷேகத்தால் நிறைத்தருளும். என் அக்கிரமங்கள் நீங்க, என் பாவங்கள் நீங்க ஆண்டவரே என்னை கழுவியருளும். நான் தூய்மையாய்வேன். என் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் என்னை விட்டு இன்றைக்கு விலகாதிருப்பதாக. கர்த்தாவே, என்னை பொறுப்பிடும், என்னை ஆசீர்வதியும், என்னை விடுதலையாக்கும். நான் எழும்பி பிரகாசிக்கட்டும். நீர் என்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று கொடுத்த வார்த்தை நிறைவேறட்டும் என்று சொல்லுகிறேன். கிருபையினால் என்னை வழிநடத்துவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் முழுவதும் கிருபையாயிருங்க. வருகிற நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமென், ஆமென்.